ஹாய் உறவுகளே, குட் மார்னிங். ரொம்ப நாள் ஆச்சு ஓன் வாய்ஸ் போட்டு. இன்றைக்கி ஓன் வாய்ஸ் போடுறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ஓகேவா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இந்த சம்மந்தப்பட்டு தான் நான் பேசுகிறேன். ஒரு கணவனிடம் மனைவி கேட்குறா, ஹாலிடே டயத்தில், லீவு டயத்தில், வீட்டில் இருக்கிறப்ப, அவங்க ஃப்ரீயாக இருக்கிறப்ப தான் கேட்பான். அவங்க வேலையில் இருக்கிறப்ப கேட்க மாட்டான். என்ன கேட்பான்? ஏங்க என்னை வெளியே கூட்டிகிட்டு போங்க, படத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, வெளியே போயிட்டு வருவோமா அப்படின்னு எதுக்கு கேட்குறான்? அது யாருக்காச்சும் தெரியுமா உங்களுக்கு? அந்த ஒரு சின்ன ச அந்த ஒரு சின்ன விஷயத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. மனைவிங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. ஏன்னா நம்ம கணவன் கூட வெளியே போக மாட்டோமா, நம்மளை வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டாரா, வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு முழம் பூ வாங்கி தர மாட்டாங்களா நம்ம வச்சுக்க அப்படின்ட்டு ரொம்ப ஏக்கத்தில் இருப்பாங்க, ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. அந்த ஹஸ்பண்ட் லீவ் போட்டு வீட்டில் இருக்கையில் அவங்க மனசில் என்ன தெரியுமா தோணும்? ஐ ஜாலி, இன்றைக்கி வீட்டில் இருக்காங்க, நம்மளை வெளியே கூட்டிகிட்டு போவாங்க, நம்ம சொன்னால் இன்றைக்கி வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு நினப்பாங்க. அதில் ஒரு சங்கடம் இருக்குது தெரியுமா? போயிட்டு கணவன்கிட்ட போயிட்டு மனைவி கேட்பா, ஏங்க இன்றைக்கி வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்களா, வீட்டில் இருக்கீங்கல்ல, இன்றைக்கி லீவு தானே, கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்டால் கணவன் என்ன சொல்லுவாங்க? ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கணவன்மார்கள் கூட்டிகிட்டு போவாங்க. ஒவ்வொரு கணவன்மார்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நானே இன்றைக்கி தான் லீவ் போட்டு வேலையிலேருந்து இன்றைக்கி தான் லீவ் போட்டு இருக்கேன், இன்றைக்கி தான் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கிறேன், இன்றைக்கி ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்க விட மாட்டியா என்னைய அப்படிம்பாங்க. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? கணவன்மார்கள்ட்ட கேட்குறேன், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? மனைவிமார்கள் உங்களிடம் தானே கேட்பாங்க, வேறு யாருக்கிட்டையும் கேட்க மாட்டாங்கல்ல. ஏன்னா அவங்க வீட்டில் உங்களுக்காச்சும் ஒரு நாளாச்சும் லீவு கிடைக்கிது, ஒரு நாளாச்சும் ரெஸ்ட்டு கிடைக்கிது. மனைவிமார்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு லீவும் கிடையாது, ரெஸ்ட்டும் கிடையாது. அந்த ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை தான் மனைவிமார்கள் எதிர்பார்க்குறாங்க. தயவு செய்து கணவன்மார்களுக்கு சொல்கிறேன், மனைவிமார்களுக்கு அந்த சின்ன சின்ன சந்தோஷத்தை கொடுங்க ப்ளீஸ். அதில் இருக்க கோடிக்கணக்கான சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடையாது. அந்த ஒரு இதில் இருக்க சந்தோஷம் நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கனாலும் சரி, எவ்வளோ அள்ளி நகை புடவை அது இதுன்னு வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரி, அதில் சந்தோஷம் கிடையாது. கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் கையால் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி, எந்த பூவாக இருந்தாலும் சரி, ஒரு முழம் பூ வாங்கி அவங்க தலையில் நீங்கள் உங்கள் கையால் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை.
மனைவிமார்கள் பார்த்தாலும் சரி, கணவன்மார்கள் பார்த்தாலும் சரி, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.